psycho thriller படங்கள் பிடிக்குமா? இந்த ஏழு சீரிஸ் மிஸ் பண்ணாதீங்க. மியாமி காவல்துறையில் தடயவியல் தொழில்நுட்ப வல்லுனர், மிகவும் சென்சிடிவான சீரியல் கில்லர், குற்றவாளிகளை மட்டுமே கொல்கிறார். இது மிகவும் புகழ்பெற்ற வெப் சீரிஸ் ஆகும். இந்த நெட்ஃபிளிக்ஸ் தொடரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் நடுப்பகுதியில் ஹிப்பி ட்ரெயிலில் இளம் பேக் பேக்கர்களை குறிவைத்த சீரியல் கில்லர் பற்றியது. எட்டு பகுதிகளைக் கொண்ட இந்த தொடர் சுவாரஸ்யமாக இருக்கும். Dahmer Monster the Jeffrey Dahmer Story என்பது சர்ச்சைக்குரிய வெப் சீரிஸ் ஆகும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்று வரை மிகவும் பிரபலமாக இருந்த சீரியல் கில்லர்களில் ஒருவரை பற்றியது. இந்த தொடர் பல விருதுகளை வென்றுள்ளது. இதுவரை வெளியான நெட்ஃபிளிக்ஸ் தொடர்களில் மிகச்சிறந்த தொடர் இது. தொடர் கொலைகளைப் பற்றிய ஆய்வும் நேர்காணலும் பற்றிய தொடர். போதைப்பொருள் குற்றச்சாட்டில் சிறையில் அடைக்கப்பட்ட ஜிம்மி கீன் என்பவரைப் பற்றிய உண்மைக் கதையை அடிப்படையாகக் கொண்டது. இந்த சிலிர்ப்பூட்டும் த்ரில்லர் இரு கதாபாத்திரங்களின் சிறந்த நடிப்பையும் கொண்டுள்ளது. நான்கு சீசன்கள் கொண்ட இந்த சீரிஸில் ஒவ்வொரு சீசனிலும் குற்றங்களை விசாரிக்கும் ஒரு துப்பறியும் ஜோடி இடம்பெறுகிறது. ஆல்ஃபிரட் ஹிச்காக்கின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு திரைப்படமான சைக்கோவின் படத்திற்கு ப்ரீக்வல் என்று சொல்லப்படும் முன் தொடராகும். கிளாசிக் படத்தைப் போலல்லாமல் இந்த தொடர் நவீன காலத்தில் அமைக்கப்பட்டு கதை போல பொருத்தமாக இருக்கிறது.